ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி பம்கின் ஃபார்முக்கு தான் போக போகிறோம். அங்கே வந்து எல்லா ஃபார்மும் இருக்குது. இப்போ அக்டோபர் மாதம்ன்றதால பம்கின் அந்த ஹட்ச் சீசன் போகுது ஹாலோவினுக்காக. அப்போ நாங்கள் போய் அந்த பம்கின் ஹட்ச் எப்படி நடக்குது, அதில் ஏதாவது பம்கின் எடுக்கலாமான்னு பார்த்துட்டு வர போகிறோம். கூடுதலாக எடுத்துகிட்டு வருவோம்னு நினைக்கிறோம். இந்த முறை வீட்டில் எங்களுக்கு டெக்கரேஷன் பண்ணுறக்கு ஐடியா இருக்குது. அதனால் போயிட்டு அதில் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வந்துட்டு மகளனோடு சேர்ந்து இந்த முறை ஹாலோவின் டெக்கரேஷன் செய்கிறதாண்டு இருக்கிறோம். ஓகே, வாங்க ஃபார்முக்குள்ளே போய் என்னதான் இருக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து பெரிய ஏக்கர் கணக்கில் ஆரேஞ்ச் பம்கின், அதை மாதிரி மற்ற மற்ற கலர் பூசணிக்காய் எல்லாமே இப்படி வெட்டிட்டு அதை அதிலேயே விட்டுருக்கணும். நாங்கள் போய் எது எது உங்களுக்கு வேணுமோ அதை ஒரு பேரலில் வச்சு இந்த வீல்பரோவோ அந்த அதில் வச்சு உருட்டி கொண்டு வந்து பிறகு நாங்கள் வெய் பண்ணி எவ்வளவு காசோ அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணிட்டு வரணும். அப்படித்தான் சொல்லியிருந்தது. நாங்கள் இங்கே வந்து கார் பார்க்குக்கு 5 பவுண்ட் பே பண்ணினாங்க. பிறகு நீங்கள் பம்கின் எடுத்தால் அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி காசு, எடுக்கலையேன்னா அந்த 5 பேர் போகலாம். அந்த 5 ரூபாய் 5 பவுண்ட்ஸ் கார் பார்க்குக்கு அவ்வளவு தான் உங்களுக்கு. அதுக்கு மேலே எதுவுமே செலவாகாது. பிறகு அந்த ஃபார்முக்கு பக்கத்துலேயே ஒரு லோக்கல் ஷாப் ஒன்று, ஃபார்ம் ஹவுஸ் அந்த ஷாப் ஒன்று போட்டிருந்தவையால் அந்த ஃபார்ம் ஷாப்லேயும் நாங்கள் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள் ஒன்று வேண்டக்கூடியதாக இருந்தது. அதுவும் நாங்கள் வேண்டிக் கொண்டு வந்த நாங்கள். வீக்கெண்டில் எங்கேயாவது வெளியில் பிள்ளையை கூட்டிக் கொண்டு போவோமெண்டு ஐடியா பண்ணிக்குள்ள தான் இந்த ஐடியா எங்களுக்கு கிடச்சிது. சரின்னு போய் பார்த்துட்டு அதோட இந்த பூசணிக்காயும் வேண்டி கொண்டு வருவோமெண்டு ஐடியா பண்ணாங்க. நாங்கள் இனி ஹாலோவீன் டெக்கரேஷனுக்கு இதுவும் ஹெல்ப் பண்ணும் தானே, வெளியில் மார்க்கெட்டுகளில் வேண்டதையும் விட இது பண்ணுறது கொஞ்சம் ஓகேயாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்குமென்ட்டு அப்படி பிளான் பண்ணினாங்க. நீங்களும் இப்படி பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போகிறதுக்கு இப்படி ஹாலோவின் மாதத்தில் இது ஒரு நல்ல ஐடியான்னு நினைக்கிறேன். இது எப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஃபஸ்ட் டைம். உங்களுக்கு சில பேர் பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கணக்கு எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களாக இருப்பீங்க. வேறு என்னென்னலாம் நீங்கள் கிறிஸ்மஸுக்கு இடையில் அவுட்டிங் ஐடியாக்கள் போகிற நீங்கள் என்னென்ன செய்கிற நீங்கன்ட்டு என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்போ அதுவும் எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இப்படி பெரிய ஏக்கர் கணக்கில் தோட்டத்தில் இவ்வளவு பூசணிக்காய் அங்கங்கே வச்சுருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ நான் வந்து இவ்வளவுமே தோட்டமாக இருக்கும், பூசணிக்காய் தோட்டமாக இருக்கும்னு நம்பல. பேருந்து பார்த்தா கொடியெல்லாம் அறுத்து விட்டு அதிலேயே பம்கினை விட்டுருந்தவையல். அப்போ தான் பிறகு நம்பினேன் ஓகேன்ட்டு. நல்ல பெரிய ஃபார்ம் இது. நல்ல கலர் கலர் பூசணிக்காய்களும் வந்து இதன்றதுக்கு அவைலபிளாக இருந்தது. நல்ல வெரைட்டி இருந்தது. கணக்கு வெரைட்டி வச்சுருந்தவையால் இது உண்மையாகவே என் லைஃப் டைமில் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி கணக்கு வெரைட்டியில் ஒரே ஏரியா ஒரே இடத்துல இவ்வளோ பூசணிக்காயை பார்க்குறது. அண்ட் கணக்கு டிசைனும் இருந்தது. கணக்கு டிசைன்லேயும் பூசணிக்காய்கள் இருந்தது.
மேபி நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதால இப்படி இருக்குமோ தெரியல. நல்ல எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது எனக்கு. எல்லா கலர்லேயும் இருந்தது. டிசைனுமே வேறு வேறையாக இருந்தது. அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருந்தது. போன முறை ஹாலோவீனுக்கு பார்த்தேன்னா நான் லண்டனில் பெருசாக பார்க்கல இப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கிறதுகளை பூசணிக்காயெல்லாம் வச்சு. ஆனால் அவுட் ஆஃப் சிட்டியில் இப்படி செய்யணும்னு நினைக்கிறேன். அப்போ போன முறை எனக்கு நல்லா இருந்தது. எல்லா வீட்லேயும் தனித்தனியாக டெக்கோ பண்ணியிருந்தது. அப்போ சரி, மகளன் கொஞ்சம் வளர்ந்துருவார் தானே, அடுத்த வருஷத்துலேருந்து செய்வோம்னு நினச்சிருந்தோம் நாங்கள். ஸோ இந்த வருஷம் நாங்கள் செய்திருக்கிறோம், சாரி செய்ய இருக்கிறோம். இந்த வருஷம் செய்வோம்.
நாங்கள் இப்போ ஸ்வீட் கார்ன் பிடுங்க போகிறோம். Sweet corn.
இது வந்து 5 ஸ்வீட் கார்ன் வந்து 3 பவுண்ட் போட்டிருந்த வேலை. அப்போ நாங்கள் ஸ்வீட் கார்ன் எல்லாம் பார்த்துட்டு அந்த இதுக்குள்ளேயும் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு பிறகு அந்த ஃபார்ம் ஷாப்புக்கு போயிருந்தோம். அங்கே வந்து கேரட் வந்து இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இலையோடு இருந்துச்சு. பார்க்கவே ஆசையாக இருந்தது, நுவரெலியா அங்கே பார்க்குற மாதிரி. பிறகு எங்களுக்கு தேவையான நல்ல ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள் கீரை எல்லாம் வேண்டிட்டு, வால்நட்ஸ் எல்லாம் நல்லா பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அந்த வால்நட் எல்லாம் வேண்டிட்டு ஃபார்ம் ஃப்ரெஷ் பால் வந்து இருந்தது. 1 லிட்டர் 1 பவுண்ட் 69 பென்ஸுக்கு. ஓகே, நிறைய நாளைக்கு பிறகு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். Okay, bye.